பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறோம். வெறுமனே பச்சரிசியில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் நல்லா ஊற வச்சு மூணு மணி நேரம் ஊற வச்சு இதை அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம், கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் எப்படி செட்டிநாடு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். தேங்காய் பாலில் தான் இது செய்ய போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் எப்படி செய்யலாம்னு. அரைச்சி எடுத்துட்டு அதை வதக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இட்லி பானையில் வேக வச்சுட்டு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு பச்சரிசியை நைஸாக மிக்சியில் வேணால் அரைச்சிக்கலாம், இல்லாட்டி கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டேன். ஒரு ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிட்டேன். நீங்கள் இல்லாட்டி ஒன்றரை டம்ளர் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெறும் பச்சரிசியை ஊற வச்சு மூணு மணி நேரம் ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். தண்ணியை ஹீட் பண்ணிக்குவோம். மாவை அப்படியே கரைச்சிருக்குவோம். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலைன்னா கரைச்சி கிண்டணும் அப்படின்னாக்கா சாஃப்டாக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. நல்லா நம்ம அரைச்ச மாவை கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை அடுப்பில் அப்படியே கிண்ட போகிறோம். கிண்ட கிண்ட என்ன ஆகும்னா இந்த மாவு கெட்டி ஆகிடும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கணும். இந்த உப்பு போதும். இதை தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி கரைச்சிக்கிட்டு இதை அப்படியே அடுப்பை பற்ற வச்சு கிண்டிக்கிட்டே இருப்போம். கிண்ட கிண்ட என்ன ஆகும்னா அந்த மாவு கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த மாவு ஆறுனதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி போட்டு பால் கொழுக்கட்டை செய்யலாம். வச்சுட்டோம். கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அடி பிடிக்க விடாமல் அப்படியே கிண்டிட்டோம்னா மாவு அப்படியே கெட்டியாயிடும். நல்லா கெட்டியாகுது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. நல்லா வெந்துருச்சு. தண்ணி தொட்டு இதை தொடுறப்ப நம்ம கையில் வந்து அரிசி மாவு ஒட்டக்கூடாது. வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு மாவு. கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதில் உருண்டை பிடிக்கலாம். நல்லா மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக எண்ணெய் வேணால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நெய் போட்டுக்கோங்க. நெய் ஊற்றிக்கிறேன்னா நெய் எதுக்குனாக்கா இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
கொஞ்ச நேரம் அப்படியே ஆறு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்து செய்யலாம். ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இந்த மாவு ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். வெல்லத்தை முதல்ல கரைச்சி எடுத்துக்குவோம். மண் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். வே இது பண்ணி ஹீட் பண்ணோன்னா வடிகட்டி எடுத்துக்குவோம் வெல்லத்தை. மாவை கையில் நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு இப்படி எடுத்தோம்னு வச்சுங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்படி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து இதை தான் உருட்டி எடுக்க போகிறோம். இப்படி உருட்டுறோம். நல்லா குட்டி குட்டியாக எடுத்து உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி உருட்டி போடுறோம். இப்படியும் போடலாம், இப்படி குட்டி குட்டி பால்ஸாகவும் போடலாம், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துருவோம். கையில் எண்ணெயை தடவிட்டு உருட்டினோன்னாக்கா நல்லா உருட்டை வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. உருட்டி எடுத்தாச்சு. உங்களுக்கு தகுந்த சைஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறோம், இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். ஒரு தடவை வேக வச்சு எடுத்துருவோம். சும்மா லைட்டாக வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இதில் எண்ணெய் தடவி இருக்கேன். எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துருவோம். சும்மா அரை வே வேக்காடு சும்மா ஒரு ஆவியில் ஒரு ஆவியில் எடுத்தால் போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வெந்த மாவு இது. நல்லா அப்படியே ரொம்ப பப்ளி பப்ளியாக இருக்கும் பாருங்கள். அப்படியே அமுக்கிறப்ப பஞ்சு மாதிரி அப்படியே மீண்டும் அதே இடத்து நிலைமைக்கு வந்துடும் பாருங்கள். நல்லா வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆற வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. ஆறுனதுக்கப்புறமா பால் கொழுக்கட்டையில் செய்கிறப்ப போட்டுடலாம். எவ்வளோ சர்க்கரை வேணுமோ, நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். நான் வெல்லத்தை மண் இல்லாமல் வடிகட்டணுங்கிறதுக்காக வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். அந்த உருண்டையெல்லாம் இதில் தான் போட போகிறோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு எவ்வளோ இனிப்புக்கு வேணுமோ அவ்வளோதான் எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி. நல்லா கொதிக்கிறப்ப அந்த உருண்டையெல்லாம் அதில் போட போகிறோம். இருக்குன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏற்கனவே நம்ம வேக வச்ச மாவு வேறு, இது நல்லா இப்படி அமுக்கி பார்த்தோம்னாக்கா நல்லா பழைய நிலைமைக்கே வந்துடுது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாவு கொதிக்குது. இதில் அப்படியே எடுத்து இதை கொட்டிடலாம். வச்சுருக்கிறத போட போகிறோம். அது கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோம்.
இந்த பால் கொழுக்கட்டை செட்டிநாட்டு ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இப்படி தான் செய்வாங்க செட்டிநாட்டு ஸ்டைலில். எல்லாத்தையும் போட்டுருவோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பாலை ஊற்றுவோம். இந்த பால்ஸ் எல்லாமே கொதிச்சுட்டு இதில் என்ன பண்ணுறோம், மாவு ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவையும் இதிலே ஊற்றுறோம். நம்ம இந்த பாத்திரத்தில் உள்ள மிச்ச மாவு இதெல்லாம் வேஸ்டாக்காமல் அதிலே ஊற்றிடுறோம். அது எதுக்காக அப்படின்னா அந்த கொல கொழப்பு தன்மைக்காக. நல்லா திக்காகிடும். நல்லா கொதிச்சு வந்தோடனே திக்னஸாக வந்துடும். பார்ப்போம், செட் ஆகிடுச்சு பாருங்கள். மாவு க இப்படி உங்களுக்கு இந்த திக்னஸ் பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த அரைச்ச மாவு, அந்த பாத்திரம் கழுவுன தண்ணியெல்லாம், மாவு அரைச்ச தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக்காமல் இதை கரைச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள். செட்டிநாடு பால் கொழுக்கட்டை. இதில் என்ன பண்ணுறோம், கடைசியாக தேங்காய் பாலை இதில் ஊற்றுறோம். தேங்காய் பால் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வச்சு ஏலக்காய் போட்டுக்கிறோம். தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக இந்த தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டு நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையோட செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பால் டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். Thank you.